என்ன கொண்டாடுறோம்? காமராஜர் பிறந்த நாள். அவர் வந்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் பள்ளிக்கூடம் திறந்து வச்சார். எத்தனை பள்ளிக்கூடம்னா ஆயிரத்தி இரநூறு பள்ளிக்கூடம் திறந்து வச்சார். அது மட்டும் இல்லை, மாணவர்கள் வந்து உணவு சாப்பிடாம இருக்கிறனால தான் கல்வி பள்ளிக்கூடத்துக்கு வர மாட்டேங்கிறாங்கன்னு நினச்சி என்ன பண்ணார்? மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். புரியுதா? இப்போ நம்ம காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் யார்? ஆ காலை உணவு திட்டம் கொண்டு வந்தார்ல, அதே மாதிரி அந்த காலத்தில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் வந்து காமராஜர். புரியுதா? அது மட்டும் இல்லை, பல அணைகள் கட்டியிருக்கார். மழை தண்ணியெல்லாம் வந்து ஒரு இடத்துல சேர்த்து அதுக்கப்புறம் வயலுக்கு கொண்டு வாங்க இல்லையா, அணைக்கட்டு பார்த்திருக்கியா? டேம்பு ஆழியார் நம்ம ஊரில் இருக்குல்ல, அது மாதிரி ஆழியார்லாம் கட்டினவர் யார்? நம்ம காமராஜர் தான். புரியுதா? அது மாதிரி தமிழக காங்கிரஸ் தலைவராக இருந்திருக்கார். பன்னெண்டு முறை காங்கிரஸ் தலைவராக இருந்திருக்கார். அப்புறம் நாலு முறை எம்பியாக இருந்திருக்காரு. மூணு முறை தமிழக முதலமைச்சராக இருந்திருக்கார். எத்தனை முறை? மூணு முறை தமிழக முதலமைச்சராக இருந்திருக்காரு. இந்திரா காந்தி பிரதமர் ஆகிறதுக்கு, இந்தியாவின் பிரதமர் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் யார்? காமராஜர் தான். அதனால தான் இவரை வந்து கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. காமராஜரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க பார்ப்போம். உங்களுக்கு என்ன தெரியும்? ஆ, முன்னாடி வா. ஆ சொல்லு, நீ சொல்லு சொல்லு. ஏய் ஆ சொல்லு, உன் பேர் என்ன?
அனைவருக்கும் வணக்கம்.
ஆ
என் பெயர் ஆராதனா.
ஆராதனா. ஆ
நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன்.
ஆ
நான் காமராஜர் ஐயா பற்றி பேச போகிறேன். கட்டாய கல்வி, இலவச கல்வி, மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை உருவாக்கினார்.
ஆ கட்டாய கல்வி, கட்டாயமாக எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிறதையும், மதிய உணவு திட்டம், இதெல்லாம்.
சார் அப்புறம் எழில் சார்.
ஆ எழில், எழில் வா, எழில் வா, சத்தமாக பேசு. ம் ம்
அனைவருக்கும் வணக்கம். நான் காமராஜர் பற்றி சில வரிகள் படிக்கப் போகிறேன்.
ம்
உழைப்பால் உயர்ந்தவரே, ஊருக்கு உழைத்தவரே, நாட்டிற்காக வாழ்ந்தவரே, தன்னையும் மறந்து நம் நாட்டிற்காக வாழ்ந்தவரே, தன் வீட்டையும் மறந்து தன் வீட்டையும் மறந்து நாட்டிற்காக உழைத்தவரே நமது காமராஜர்.
ஆ ஆ வெரி குட். ம் ஆ நன்றி.
நன்றி.
கைதட்டுறா கைதட்டுறா. ஆ ஆ அடுத்தது வா, அடுத்தது வா. ம் ம்
அனைவரும் வணக்கம். என் பேர் அயான். நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஏ கிளாஸ் படிக்கிறேன். நான் காமராஜர் உணவு திட்டம் மதியானம் போட்டார்
ம் மதியம் வந்து சாப்பாடு போட்டாருங்கிறார். ஆ அப்புறம் ஆ
போட்டார் எல்லாருக்கும் படித்து உதவி பண்ணார். அனைவரும் வணக்கம்.
ஆ படிக்கிறதுக்கு உதவி பண்ணார். Very good. ஆ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கைதட்டுறா. ஆ ஆ அடுத்து யார் பேசுகிறா? யாரா பேசுகிறீங்களா? இப்போ யார் காங்கிரஸ் தலைவராக இருக்கிறது? இந்தியாவின் காங்கிரஸ் தலைவராக யார் இருக்கா? ஆஹா ராகுல் காந்தி. புரியுதா? அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு தலைவராக யார் இருக்கா? செல்வ பெருந்தகை. தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவராக யார் இருக்கா? செல்வ பெருந்தகை. புரியுதா? கட்சியெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வயசில் என்ன நடக்குது, நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருக்கணும். புரியுதா? இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து எல்லாமே இலவசமாக கொடுக்குறாங்க. Note, geometry box, cycle, laptop, uniform. புரியுதா? உனக்கு தேவையானது எல்லாமே உனக்கு வந்து என்னது இலவசமாக கொடுக்குறாங்க, அரசாங்கம் கொடுக்குறாங்க. எதுக்காகனா கல்வி வந்து தான் உன்னோட சொத்து. கல்வி வந்து நல்லா பயின்றுட்டீங்கன்னா நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வந்துடலாம். அதுக்காக தான் நல்லா படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசிரியர்களும் சரி பெற்றோர்களும் சரி என்ன சொல்கிறாங்க? நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மனசில் வச்சுக்கிட்டு நல்லா படிங்க. படிச்சுட்டு அதுக்கு உண்டான வேலை, நீ என்ன கனவு காண்றியோ அதை வந்து லட்சியத்தை அடையிறதுக்கு ஆ போலீஸ் அடையிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். புரியுதா? அதனால தான் வருஷம் வருஷம் வந்து அவர் நினைவாக நம்ம என்ன பண்ணுறோம்? கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு கொண்டாடுறோம். புரியுதா? வாழ்த்துக்கள். கைதட்டுங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.